ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ உங்களை வாத்தில்லைன்னு நீ ஏன் என் அளவுக்குலாம் நீ வாத்தில்லைன்னு சொல்லி இல்ல நீ இதுக்கு தகுதியானவன் இல்லை என்று சொல்லி இந்த உலகம் ஒருவேளை உங்களை தள்ளி வைக்கலாம் எல்லா இடத்துலையும் உங்களை செலக்ட் பண்ணாமல் உங்களை விட நல்லா இருக்கிறவங்களை செலக்ட் பண்ணி பிக் பாயிண்ட் பண்ணி எடுக்கலாம் ஆனால் ஒன்று சொல்கிறேன் இந்த உலகம் உங்களை எங்கெங்கெல்லாம் விட்டுதோ அந்தந்த இடத்துல உங்கள் கரத்தை பிடிக்கிற ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார் அவர் பிக் பண்ணி எடுத்தாருன்னா அது வேற வேற ஒரு லெவலில் அவர் கொண்டு போய் நிறுத்த வளமில் அவர் இருக்கிற சோகம் கஷ்டம் இவங்க ஏத்துக்கல அவங்க ஏத்துக்கல இவங்க எனக்கு இல்லை இவங்க என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அதெல்லாம் மறந்துட்டு எனக்காக ஒருத்தர் இருக்கிறார் ஐயா நான் எவ்வளோ கேவலத்துல போனாலும் எனக்காக ஒருத்தர் இருக்கிறார் அவர் என்னை தூக்கி வாழ வைத்து அழகு பார்க்க அவர் வல்லமிழவர்